வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்று நீங்கள் இந்த வீடியோவை திறந்ததற்குக் காரணம், உங்கள் மனம் எங்கோ சிறிது சோர்ந்து, சிறிது வலித்து இருக்கலாம். கஷ்டங்கள், தோல்விகள், மன அழுத்தம், இதையெல்லாம் நாம் மனிதர்கள் சந்திக்காமல் இருக்க முடியாது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது முடிவு அல்ல. இது ஒரு புதிய தொடக்கத்தின் ஆரம்பம். இன்று நாம் பார்க்கப் போகும் கதை உங்கள் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் வலிமையை மீண்டும் எழுப்பும். மனம் உடைந்த தருணங்களில் நீங்கள் பிடித்து நிற்கக்கூடிய ஒரு ஒளியாக இருக்கும். அப்படியெனில் ஒரு ஆழமான மூச்சை எடுத்து இந்த உந்துதலான பயணத்தை நம்மோடு தொடங்குங்கள். அருண் என்ற இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தான். அவர் குழந்தை பருவத்திலேயே பல சிரமங்களை சந்தித்திருந்தாலும் மனதில் ஒரு பெரும் கனவு இருந்தது. நான் ஒருநாள் பெரிய வெற்றியாளனாகி என் குடும்பத்துக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும். கல்லூரி முடித்ததும் அருண் நகரத்திற்கு வந்து வேலை தேடத் தொடங்கினார். ஆனால் வாழ்வு அவருக்கு சவால்களை மட்டுமே கொடுத்தது. ஒரு நிறுவனத்தில் நேர்காணலில் தோல்வி, மற்றொன்றில் அனுபவம் இல்லை என்ற காரணம். மூன்றாவது நிறுவனத்திலும் உங்களை தேடவில்லை என்ற பதில். மற்ற நண்பர்கள் முன்னேறி பெரிய சம்பளம் வாங்கி புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தார்கள். அவரது மனதில் ஒரு கூச்சல். நான் மட்டும் ஏன் தோல்வி? நான் ஏன் மட்டும் பின்தங்குகிறேன்? ஒரு மாலை சூரியன் மறையும் நேரத்தில் அருண் கடற்கரையில் தனியாக அமர்ந்து கொண்டிருந்தார். கடல் அலைகள் அவரின் மனக்குழப்பத்தைப் போலவே கொந்தளித்தன. அவர் தன்னிடமே கூறிக்கொண்டார், நான் முடிவே இல்லாத தோல்வி. வாழ்வே இனி பயனற்றது போல. அவரது கண்களில் கண்ணீர் உருண்டு விழுந்தது. அந்த நேரத்தில் ஒரு முதியவர் அருகே வந்தார். அவரது முகத்தில் அமைதி, கண்களில் அனுபவம். அவர் அருணின் சோக முகத்தை பார்த்து புன்னகையுடன் கேட்டார், இளைஞனே, உலகமே முடிந்துவிட்டதா? இப்படி மனம் உடைந்து இருக்கிறாய்? அருண் தனது தோல்விகளையும் துன்பங்களையும் பூரணமாகப் பகிர்ந்தார். முதியவர் அமைதியாக கேட்டுக் கொண்டிருந்தார். பிறகு அவர் மணலில் இரண்டு கோடுகளை வரைந்தார். ஒன்று சிறியது, மற்றொன்று அதைவிட மிகப்பெரியது. பின்னர் அவர் கேட்டார், எது பெரியது? அருண், இரண்டாவது பெரிய கோடுதான் பெரியது. முதியவர் சிரித்தார். முதல் கோடு உன் தற்போதைய கஷ்டங்கள். இரண்டாவது கோடு நீ இன்னும் உருவாக்காமல் இருக்கும் வாழ்க்கை. நீ அந்த பெரிய கோட்டை வரைவதற்கு கவனம் செலுத்தினால் இந்த சிறிய கோடு உன்னை பாதிக்கவே முடியாது.
நீ தோல்வியை கவனித்தால் அது பெரிதாகத் தோன்றும். நீ இலக்கை கவனித்தால் தோல்வி சிறிதாகி மறைந்து போகும். அந்த வார்த்தைகள் அருணின் உள்ளத்தில் தீப்பொறியாக விழுந்தன. அவர் அந்த நாளிலிருந்து வேறுபட்ட மனிதனாக மாறினார். வெற்றி உடனே வரவில்லை. ஆனால் அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. ஒவ்வொரு காலையும் எழுந்து தன்னை மேம்படுத்தினார். புதிய திறன்களை கற்றார். தோல்வி வந்தாலும் மனம் உடையாமல் முன்னேறினார். மூன்றாம் மாதத்தில் அவர் ஒரு சிறந்த நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. சம்பளம் அதிகம் இல்லை. ஆனால் அவர் கனவுகளுக்கான முதல் படி அது. ஒரு வருடம் கழித்து அவர் அதே கடற்கரைக்கு திரும்பினார். இப்போது அவர் சோகமாக இல்லாமல் உற்சாகமாக இருந்தார். அவரது கையில் வெற்றியின் அடையாளமாக ஒரு நியமனக் கடிதம் இருந்தது. அவர் சூரியன் மறையும் கடலை நோக்கி நின்று மெதுவாக சொன்னார். மனம் வலிக்கும் போது நான் நினைவில் வைத்துக் கொண்டேன். நான் இன்னும் பெரிய கோடு இழுக்க வேண்டும் என்று. அந்த கணத்தில் அவர் உணர்ந்தார். வாழ்க்கையில் கஷ்டங்கள் முடிவல்ல. அவை நம்மை வலிமையாக்கும் சோதனைகள் மட்டுமே. இந்தக் கதையின் பாடம்: மனம் உடையும் நேரம் ஒவ்வொருவருக்கும் வரும். தோல்வி என்பது முடிவு அல்ல. அது ஒரு இடைநிலை மட்டுமே. சிறிய கஷ்டங்களை கடக்க ஒரே வழி, பெரிய கனவை பிடித்துக் கொண்டு முன்னேறுவது. உன் இலக்கு பெரியதாக இருந்தால் உன் பிரச்சனைகள் சிறியதாகிவிடும். மனம் வலிக்கும் போது பெரிய கோடு இழு. வெற்றியாளர் எனும் வாழ்க்கை ஓவியம் உன்னை காத்திருக்கிறது. நண்பர்களே, வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் மட்டுமே பின்னால் தள்ளப்பட்டவர்களாக தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், மனம் வலிக்கும் போதுதான் உள்ளத்தின் உண்மையான வலிமை வெளிப்படும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு புதிய வழிகாட்டி. என்று கேட்ட இந்தக் கதை உங்கள் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் அந்த நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கட்டும். மனம் உடையாதீர்கள். இன்னும் பெரிய கோடு இழுக்குங்கள். உங்கள் வாழ்க்கை ஓவியம் இன்னும் முடியவில்லை. அதன் சிறந்த பகுதி இன்னும் வர இருக்கிறது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள் மற்றும் இதுபோன்ற உந்துதலான கதைகள் தினமும் கேட்க நம்முடைய Buddha Shastra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன் நண்பர்களே.